மருமக வந்த உடனே அவகிட்ட நாலு வார்த்தை பேசிட்டு தான் போகணும். எப்போ வருவான்னு தெரியலையே. சரி, வர நேரம் தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். சர்மிமா, அத்தை நீங்கள் எங்கே அத்தை இங்கே? அவரை பார்க்க வந்தீங்களா? இல்லைம்மா, நான் உன்னை தான் பார்க்க வந்தேன். என்ன அத்தை சொல்கிறீங்க? என்ன வா? ஆமாம்மா, நான் உன்னை தான் பார்க்க வந்தேன். அத்தை, அவர் வர நேரம் வாங்க அத்தை, அந்த பக்கமாக போய் பேசலாம். ஐயோ, அவன் வர நேரமா? அப்போ வாமா, அந்த பக்கம் போவோம். அவன் கண்டா நான் படவே கூடாது. வந்துடுவார் அத்தை, வாங்க அந்த சைடு போகலாம். சரிம்மா. ஐயோ, அத்தை எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியலையே, என்ன விஷயமா இருக்கும்? எம்மாடி வா, அங்கேயே நின்றுருக்க. ஆ வர அத்தை. சரி, போய் கேட்போம். எம்மாடி சர்மி, நல்லா இருக்கியாம்மா? நான் நல்லா இருக்கேன் அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மாமா நல்லா இருக்காரா அத்தை? ம், எல்லாரும் நல்லா இருக்கம்மா. எம்மாடி, நான் முக்கியமாக ஒன்றா தான் பார்க்க வந்தேன். சொல்லுங்க அத்தை. எம்மாடி, உங்ககிட்ட எப்படி அதை கேட்குறதுன்னு தெரில, இருந்தாலும் நான் கேட்குறேன், தயவு செஞ்சு என்னை தப்பாக எடுத்துக்காத. என்ன விஷயத்த என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன தயக்கம்? பரவாயில்ல கேளுங்க. இல்லைம்மா, உண்மையிலுமே உனக்கு கார்த்தியை பிடிச்சி தான் ஒத்துக்கிட்டியா கல்யாணத்துக்கு? இல்லை உங்கள் அம்மா ஏதாவது மிரட்டி தான் ஒத்துக்க வச்சாங்களா? எனக்கு தெரியாதுல்ல, அதனால தான் கேட்குறேன். அத்தை, எனக்கு அவரை பிடிக்கும் அத்தை, அதனால தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அம்மாலாம் எதுவும் மிரட்டல அத்தை. எனக்கு ஒரே சந்தேகமாக இருந்ததுமா, ஒருவேளை உங்கள் அம்மாக்கு இது மிரட்டி தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியோன்னு, அதுக்காக தான் கேட்டேன். சாச்சா, அப்படியெல்லாம் இல்லை அத்தை, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. ம் சரிம்மா ஷர்மி. சரி அத்தை, அப்போ நான் கிளம்பட்டுமா? எம்மாடி ஒரு நிமிஷம், இன்னும் கொஞ்சம் உன்கிட்ட பேச வேண்டியது இருக்கு. சரி சொல்லுங்க அத்தை. எம்மாடி, என் பையன் கார்த்தி உன்னை உண்மையிலுமே பிடிச்சு கல்யாணம் பண்ணலாமா? நாங்கள் வலுக்கட்டாயப்படுத்தினதுனால தான் கல்யாணம் பண்ணுறான். எனக்கு தெரியும் அத்தை. என்னம்மா சொல்கிற? உனக்கு தெரியுமா? எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை, அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். எம்மாடி, அவன் கிட்ட ஏதாவது உன்னை மிரட்டுனானா? இல்லை அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அவர் பிடிச்சு கல்யாணம் பண்ணேன்னு தெரியும். அவர் நீங்கள் ஏதோ கட்டாயத்தின் பேரில் தான் கல்யாணம் பண்ணுறாருன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியாத, அதனால தான் சொன்னேன். ஆமாம்மா, முதல்ல நானும் கட்டாயப்படுத்தி தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா இவன் சொல்கிற மாதிரி இவன் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறானோ அப்பயே பண்ணட்டும்னு நினச்சேன். ஆனால் இவன் ஏன் அத்தை இவர் கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த காலில் நிற்கிறாரு அப்படி தானே? எப்படிம்மா அவனை பற்றி புட்டு புட்டு வைக்கிற? எனக்கு தான் தெரியுமே அத்தை. எம்மாடி ஷர்மி, இன்னொரு முக்கியமான விஷயம், அவன் இப்படியெல்லாம் பண்ணுறதை வச்சு அவனை தப்பாக நினச்சிடாதம்மா. அவன் உண்மையுமே ரொம்ப நல்ல பையன்தான், ஏன்னு தெரில இப்படி நடந்துக்கிறான். பரவாயில்ல சார், என்னால் அது புரிஞ்சுக்க முடியுது, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சரிம்மா ஷர்மி, இதை உன்கிட்ட கேட்டு போகலான் தான் நான் வந்ததே. அத்தை, இந்த கல்யாணம் நின்று போயிருமோ, இல்லை அவரை பற்றி நான் தப்பாக நினச்சிருவேன்னு நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க அத்தை. இந்த கல்யாணம் நினச்ச மாதிரி நடக்கும்.
அவரை நான் மாற்றிடுவேன் அத்தை. ஏம்மா ஷர்மி, என் பையல உன்னை தவிர வேறு யாராலையும் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்க முடியாதுமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் தான் சொல்கிறேன்ல அத்தை, நான் எதுவுமே தப்பாக நினைக்கல. நீங்கள் எதுவும் அதை மாதிரி நினச்சிக்காதீங்க. சரிம்மா சரிம்மா, எனக்கு இருந்த பயமே அது ஒன்றுதே. பயப்படுறது இதில் என்னத்தான் இருக்குது? அதெல்லாம் எதுவும் இல்லை. எம்மாடி, அப்படி என் பையன் ஏதாவது உன்னை மிரட்டினானோ திட்டினானோ கூட தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுத்து போமா. ம் சரிங்க அத்தை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. சரிம்மா, எனக்கு இதை கேட்கும்போது அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. என் பையனுக்கு ஏற்ற பிள்ளை நீ ஒருத்திதாம்மா. இந்த உலகத்தில் வேற யார் பிறந்து வந்திருந்தா கூட உன் அளவுக்கு வராது. ஆண்டவனே எனக்கு உங்க இவங்களுக்கு உங்கன்னு முடிச்சு போட்டு வச்சிருக்கும் போது நாம என்னத்த பண்ண முடியும் சொல்லுங்க. ம் கரெக்டு தாம்மா. பரவாயில்லையே, அன்னைக்கு விட இன்னைக்கு நீ நல்லா பேசுறியே. ஒருவேளை அன்னைக்கு மொதல் புதுசில் பார்த்தனால அப்படி பேசாம வந்திருப்பியோ? ஆமாத்த, இப்போதான் பழகிட்டோம்ல, அதான் அத்தை. ம் சரிம்மா. சரிங்க அத்தை, நேரம் ஆயிரும், அவரும் வர நேரம் தான். நீங்களும் கிளம்புறீங்களா? ஆமாம்மா, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன். நான் கிளம்புறேம்மா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர் வந்துடுவார். அவர் கூடயே வண்டியில் போகலாம்ல அத்தை. அவங்க கிடக்குறேம்மா, நான் நடந்து போய்க்குவேன். நான் உன்னை தான் பார்க்க வந்தேன். நான் அப்படியே நடந்து மெதுவாக போகிறேம்மா. ம் சரிங்க அத்தை, நான் பஸ்ஸில் போவேன். நான் பஸ் ஸ்டாப் போகணும் அத்தை. நான் வேணா கூட வரட்டுமாம்மா? இல்லை அத்தை, பரவாயில்ல, நான் போய்க்கிறேன். நீங்களும் கிளம்புங்க அத்தை. ஆ சரிம்மா சரி, நான் வரேன். உடம்பு பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு சரியா? எதையும் நினச்சி கவலைப்படாத. ம் சரிங்க அத்தை, நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, மாமாவை பார்த்துக்கோங்க அத்தை. ம் சரிம்மா, வரேன். ம் சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க. பாவம் இவங்க, நான் வருத்தப்படுவேன்னு சொல்லி என்னை ஆறுதல் படுத்த வந்து பேசிட்டு போகிறாங்க. ம் இவங்க இப்படி இருக்காங்க, ஆனால் அவங்க பிள்ளை எப்படியாவது என்ன பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு. என்னத்தை தான் சொல்கிறது, யார்கிட்டையும் எதையும் சொல்லவும் முடியல. நானே எனக்குள்ள மூடி மறைச்சிக்க வேண்டியதாக இருக்குது.
இவங்க தான் ஒருவேளை ரம்யாவோட அம்மாவா இருப்பாங்களோ?
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள, என்ன இது வரைக்கும் நீங்கள் நேரில் பார்த்ததில்ல, அதனால தான் நான் யாருன்னு தெரில, அப்படி தானே?
ஆமா அத்தை, மன்னிச்சிடுங்க அத்தை. நான் இது வரைக்கும் உங்களை பார்த்தது இல்லையா, அதனால தான் எனக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. சாரி அத்தை.
ஐயோ பரவாயில்ல மாப்பிள்ள, நான் உங்களை ஆரத்தை எடுத்து உள்ளே வரவேற்கணும், அதுவும் என் பிள்ளையும் உங்களே வச்சு. ஆனால் விதியை பாருங்க, அவளுக்கு தெரியாமல் உங்களை வர வைக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கே கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் இருக்குது. நீங்கள் தான் என்ன மன்னிக்கணும்.
அத்தை என்ன அத்தை நீங்கள் மன்னிப்புன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, அதெல்லாம் எதுக்கு அத்தை?
மாப்பிள்ள, அவளுக்கு தெரியாமல் உங்களை வர வைக்கிறேன்னு நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிடாதீங்க. சூழ்நிலை அப்படி இருக்கு மாப்பிள்ள.
பரவாயில்ல அத்தை, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்களாவது அட்லீஸ்ட் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னீங்களே. இந்த 2-3 நாளாக எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல ஆயிடுச்சு அத்தை. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டா எப்படி அத்தை நான் இருக்க முடியும் சொல்லுங்க?
ம் எல்லாம் எனக்கும் தெரியும் மாப்பிள்ள, என்னால் புரிஞ்சுக்க முடியுது. என்ன பண்ணுறது, அவன் இடத்துலேருந்து பார்க்கும்போது அது கொஞ்சம் பெருசாக தெரியுது.
அது என்னால் புரிஞ்சுக்க முடியுது அத்தை, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் எந்த விஷயத்த நேரம் பார்த்து சொல்லணும்னு ஒன்று இருக்குல்ல அத்தை. ரம்யா எல்லாத்தையும் சீக்கிரம் சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறா. ஆனால் நேரம் அப்படி வராது அத்தை.
சரிங்க மாப்பிள்ள, நீங்கள் உள்ளே போங்க. பெட்ரூமில் தான் அவ இருக்கா. நான் கொஞ்சம் பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
என்னத்த நான் ஐசா உங்கள் பிள்ளைகிட்ட என்ன கொடுத்துட்டு நீங்கள் எஸ்கேப் ஆகுறீங்க?
மாப்பிள்ள, நான் அப்படியெல்லாம் நினைக்கல. நீங்கள் ஏதாவது பர்சனலாக பேசுவீங்க, நான் எதுக்கு டிஸ்டர்பன்ஸா? நான் அப்புறமா வரேன் மாப்பிள்ள, நீங்கள் உள்ளே போங்க.
சரிங்க அத்தை, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
ம் சரிங்க மாப்பிள்ள, மேலே பெட்ரூமில் தான் இருக்கா, போய் பாருங்க.
சரிங்க அத்தை, நான் பார்க்குறேன்.
பரவாயில்ல, மாப்பிள்ள நல்லா தான் பேசுகிறாரு. எதுவும் பிரச்சனை இருக்க மாதிரி தெரில. இவரு புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு ரம்யா புரிஞ்சுக்குவாளான்னு தான் தெரில. என்னமோ ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆகட்டும். நம்ம அப்புறமாவே போவோம், எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
அடடா, தூங்கிட்டு இருப்பாளாட்டுக்கு, டிஸ்டர்ப் பண்ணுறோமோ? என்ன பண்ணலாம்? நாம் வந்ததுக்கே அவள் எப்படியும் முழிச்சு பார்த்தா திட்ட தான் போகிறா. பேசாமல் அந்த பக்கம் போய் வெயிட் பண்ணுவோமா? வேண்டாம், எழுப்புவோம். நாம் இவ்வளோ தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கோமா, அப்படி என்ன தூக்கம், நம்மளே எழுப்பி விடுவோம். பொண்டாட்டி, ஏ ரம்யா பொண்டாட்டி, மேடம் நான் ரகு வந்திருக்கேன் மேடம், ப்ளீஸ் கொஞ்சம் எந்திரிக்க முடியுமா?
என்னை தேடி வர இவ்வளோ நாள் ஆச்சா உங்களுக்கு?
என்ன பண்ணுறது, அட்ரஸ் கண்டுபிடிச்சி வர வேணாமா? ஏன் லூசு?
போங்க, நீங்கள் என்னை மறந்துட்டீங்க. அதனால தான் இவன் என்னன்னா என்னன்ட்டு நீங்கள் பாட்டுக்கு இருந்திருக்கீங்க, அப்படி தானே?
ஏ லூசு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கவங்க தான் நான் இவ்வளோ தூரம் உன்னை தேடி வரேனா? ஏண்டி?
என்னை விட்டு போயிட மாட்டீங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த 2 நாள் உங்கள் கூட இருந்துட்டு நீங்கள் இல்லைங்கிறது என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா அழுதுகிட்டே தான் இருந்தேன் உங்களை நினச்சி நினச்சி.
ஆமாடி, நான் மட்டும் அப்படி ஹாப்பியாக சுற்றிட்டு இருந்தேன் பாரு. யாரு இவ?
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா ஜாலியாக தான் இருந்திருப்பீங்க, அதான் உங்களை பார்த்தாலே தெரியுது.
என்ன தெரியுது என்ன பார்த்தா? சொல்லுடி, என் முகத்தில் என்ன எழுதி ஒட்டியிருக்கு?
ஒன்றும் இல்லை,
லூசு, அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சு. எவ்வளோ தூரம் தாண்டி வந்திருக்க நீ என்னை விட்டு. எப்படி உனக்கு மனசு வருது என்னை விட்டுட்டு போறக்கு?
நான் விட்டுட்டெல்லாம் ஒன்றும் வரலையே. வேலைக்கு வரலன்னு லெட்டர் கொடுத்துட்டு வந்தேன், அவ்வளோதான்.
அதுதான் சொல்கிறேன், எப்படி உனக்கு மனசு வருதுன்ற. அவ்வளோ பெரிய ஆளாயிட்ட நீ, அப்படிதானே?
நீங்கள் மட்டும் நீங்கள் தான் இந்த முடிவெடுக்க காரணமே.
இங்கே பாரு ரம்யா, உன்னோட கோவம் நியாயமானதான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் என் நிலைமை கொஞ்சம் புரிஞ்சுக்கடி. உனக்காகத்தானே நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து உன்னை கல்யாணம் பண்ணேன். நீ நல்லா யோசிச்சு பாரு. அதெல்லாம் மறந்துட்டீங்களா மேடம்?
மறக்கலாம் இல்லை, சொல்கிறேன். எனக்கு கோபம் நியாயமானது தான்.
யார் இவ? நியாயமானதா நியாயம். அதுக்குன்னு லெட்டர் கொடுத்துட்டு எங்கே போறேன்னு கூட சொல்லாம தான் போவேன். இதுதான் உன்னோட கோவத்தோட நியாயமா? நீயே சொல்லு.
சரி, இப்போ மட்டும் எப்படி கண்டுபிடிச்சு வந்தீங்க?
அதெல்லாம் எதுக்கு, நான் வந்துட்டேன் அவ்வளோதான். அதை மட்டும்தான் நீ பார்க்கணும். எப்படி வந்தேன், ஏன் வந்தேன், இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி.
ஆமாம், கீழே எங்கள் அம்மா இருந்திருப்பாங்களே, எப்படி வந்தீங்க?
கீழேயா? யாரும் இல்லை வீட்டில்.
இல்லைங்க, எங்கள் அம்மா கீழே தான் இருந்திருப்பாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே, நீங்கள் எப்படி வந்தீங்க?
ஏ லூசு, நான் தான் சொல்கிறேன்ல, கீழே யாருமே இல்லை. நீ வேணா கீழே போய் பாரு.
அப்படியா? இப்போ எங்கள் அம்மா எங்கே போயிருப்பாங்க?
தெரியலாமா, எனக்கெல்லாம் எதுவும் தெரில. நான் அட்ரஸ் கண்டுபிடிச்சு நான் வந்தேன்.
அதுதான் எப்படின்னு கேட்குறேன், அதுக்கு பதில் வர மாட்டேங்குதே. ஆமாம், எங்கள் அம்மா கிட்ட உங்ககிட்ட சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டாங்களா?
சாச்சா, உங்கள் அம்மாவை நான் பார்த்ததே இல்லை. இதில் வேற உங்கள் அம்மா கிட்ட நான் பேசி அட்ரஸ் வாங்குறது இதெல்லாம் ஆகிற காரியமா? நீயே சொல்லு, உங்கள் அம்மாக்கு இது எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிற?
இல்லை, இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட்டு, அப்புறம் எப்படி இங்கே வந்திருப்பீங்க?
லூசு, எனக்கு ஒரு போலீஸ் ஃப்ரெண்ட் இருக்கான். உன் நம்பரு லாஸ்ட்டாக எந்த இடத்துல வச்சு சுவிட்ச் ஆஃப் ஆச்சுன்னு அவன்கிட்ட ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சி தான் நான் வந்திருக்கேன். உங்கள் அம்மாலாம் ஒன்றும் சொல்ல.
ஆறா, அவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் என்ன கண்டுபிடிச்சிங்களா?
ஆ ஆமாம்மா, அவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் என் பொண்டாட்டியை தேடி கண்டுபிடிச்சிருக்கேன். சும்மாலாம் ஒன்றும் இல்லை.
சரி, எப்படியோ ஒன்று வந்துட்டீங்களா, அது போதும். இனிமேல் என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டீங்களா?
நான் போக மாட்டேன், நீ தான் என் கூட கிளம்பி வரணும்.
என்ன சொல்கிறீங்க? நான் இங்கே வரணும்?
ம், என் கூட எங்கள் வீட்டுக்கு.
என்ன உண்மையாக சொல்கிறீங்க?
ஏன் ஆமாம் லூசு, உண்மையாக தான் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு விடுங்க அண்ணா.
என்ன ரம்யா, இன்னும் என்ன நம்பவே மாட்டேங்கிற?
நம்புற மாதிரி எதுவும் சொல்லலையே, அதான் எனக்கு டவுட்டாக இருக்குது.
ஏ லூசு, இன்னமும் என் மேலே நம்பிக்கை வரலையா? சரி வா, கீழே போய் உங்கள் அம்மா இருப்பாங்கன்னு சொல்றீல, பார்க்கலாம் வா.
இல்லை, நான் அப்புறமா போகலாம்.
ஏங்க மேடம், இப்போ போனால் என்ன?
நீங்களே இப்போ தான் வந்திருக்கீங்க, உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கேன், என்னால் முடியாதுப்பா.
அதான் லூசு சொல்கிறேன், நான் உன்னை கூட்டிகிட்டு போக தான் வந்தேன். நீயும் நானும் சேர்ந்து தான் போக போகிறோம்.
எங்கே போகிறோம்?
ம், துபாய் போக போகிறோம். போகலாமா?
ஏங்க தள்ளாதாதீங்க, சொல்லுங்க.
வேற எங்கடி போக போகிறோம்? எங்கள் வீட்டுக்கு தான்.
ரம்யாக்கு ஆல்ரெடி காது குத்தியாச்சு, மறுபடியும் மறுபடியும் குத்தாதீங்க.
இங்கே பாரு ரம்யா, ஆனதாகட்டும். நான் எங்கள் அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். எங்கள் அம்மாவை வந்து ஒன்றும் இல்லை.
என்ன உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டீங்க? உங்கள் அம்மா வந்து என்னாச்சு உங்கள் அம்மாவுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரம்யா, அப்பா கிட்ட சொல்லியாச்சு, அவ்வளோதான். அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். அப்பாவும் கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டாரு.
சரி, உங்கள் அம்மா என்னன்னாங்க? அவங்க கிட்ட உண்மையை சொல்லிட்டீங்களா?
அம்மா கிட்ட எல்லாம் சொல்லலை.
அதான் ஏன்?
அதுக்கு அவங்க வீட்டில் இருக்கணும். அவங்க இப்போ இருக்கிறது ஜெயிலில்.
என்னங்க சொல்கிறீங்க?
அதெல்லாம் பெரிய கதை ரம்யா, நான் காரில் போகும்போது சொல்கிறேனே.
எனக்கு என்ன ஏதுன்னு இப்பயே தெரிஞ்சாகணும். அத்தைக்கு என்னாச்சு?
உங்கள் அத்தை கவரிங் நகை தங்க நகைன்னு சொல்லி எங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஒருத்தர் மேலே அநியாயமாக பழி போட்டாங்க. அதனால் போலீஸ் விசாரிக்கிறதுக்கு 2 நாள் கூட்டிகிட்டு போய் கஸ்டடியில் வச்சுருக்காங்க. 2 நாள் கழிச்சு தான் அனுப்புவாங்க. போதுமா?
ஏங்க உண்மையா வாங்க, உங்கள் அம்மா இப்படியெல்லாம் கூட பண்ணுவாங்களா?
அடே ஏண்டி நீ வேற, இன்னும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இதெல்லாம் சாதாரணம் எங்கள் அம்மாவுக்கு. அதனால தான் அன்னைக்கு நான் சொல்லாமல் இருந்தேன். என்ன பண்ணுறது, மேடம் சொல்லலைன்னு கோச்சுக்கிட்டு ஃபோனை முதற்கொண்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணுறீங்க, வீட்டை காலி பண்ணிட்டு கிளம்பிடுறீங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
ஓ, அப்போ நான் இவ்வளோ தூரம் பண்ணவும் தான் என்னை தேடி வந்திருக்கீங்க, அப்படிதானே?
அம்மா தாயி, நீ ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல, அப்படி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இது வரைக்கும் சண்டை போட்டதெல்லாம் விட்டு இனிமேல் நம்ம லைஃப்பை ஜாலியாக வாழலாம். அதுக்காக தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போக வந்திருக்கேன். என் கூட நம்பிக்கை இருந்தால் வா, இல்லைன்னா உனக்கு என்ன விருப்பமோ அதுபடி பண்ணு. நான் எதுவும் கம்பல் பண்ணல.
ம், அப்படின்னா நான் வரலைன்னா என்னை விட்டுட்டு போயிருவீங்க, அப்படிதானே?
யார் சொன்னா? கட்டி தூக்கிட்டு போயிட மாட்டேன்.
உண்மையாவா சொல்கிறீங்க?
ஆமாடி, இது வரைக்கும் நீ ஏன் காதலியா இருந்த, இப்போ அப்படி ஒன்றும் இல்லை. என் பொண்டாட்டி, அதுவும் சட்டப்படி தாலி கட்டின பொண்டாட்டி, அதை மறந்துடாத. நீ ஏன் வரலைனாலும் உன்னை கட்டி தூக்கிட்டு போகாமல் விட மாட்டேன் இந்த ரகு.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு என் மேலே லவ் இருக்கே.
மேடம் ரொம்ப சலிச்சுக்காதீங்க மேடம், உங்கள் மேலே இதை விட லவ் இருக்கு. காட்டுறதுக்கு தான் சரியான நேரம் வரல, என்ன பண்ணுறது? இனிமே அவனோட வீட்டில் தானே இருக்க போற, இனி பாரு அத்தனோட லவ் எல்லாம்.
வேண்டாம் வேண்டாம், உங்கள் லவ் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எதுவும் நீங்கள் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ஏய் கள்ளி, சரியான வடி, எல்லாம் புரியுது உனக்கு.
ஆமாம் ஆமாம், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா?
ஏ அதுக்குன்னு எப்பயுமே அந்த இடத்துலயே பேச மாட்டேன் ரம்யா. நீ பாத்தியா என்னை இப்படியெல்லாம் நினைக்கிறேன்னு?
நான் விளையாட்டுக்கு தாங்க சொன்னேன், நீங்கள் சீரியஸ் எடுத்துக்காதீங்க.
ம், அப்பா நான் கூட என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டியோன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, கரெக்டாக தான் நினச்சிருக்கேன் உங்களை பற்றி.
லூசு லூசு, சரியான வாயாடி.
எப்படி என்னோட பேசாமல் இருந்தீங்க?
அதை நான் கேட்கணும் ரம்யா. எப்போ பாரு லொட லொடன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப. 3 நாள் போன ஆஃப் பண்ணி கப்பிச்சுப்புன்னு ஆயிட்ட. ம்,
எல்லாம் ஒரு கோவம் தான், என்ன பண்ணுறது? கோவம் தான் இப்போ என்னை தேடி வர வச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, என்னை கூடையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க. அப்போ பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு கோவம் வேலை செய்யுதுன்னு.
உன் கோவத்தில் தீய வைக்க.
ஏன் எப்படி சொல்கிறீங்க?
கோவம் என்னைக்கு சரியில்லை ரம்யா, பார்த்துக்கோ. ஏதோ இந்த டைம் இறங்கி வந்துட்டேன், எல்லா டைமும் இறங்கி வருவேன்னு நினைக்காத.
அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம். சரி, அம்மா கீழே தான் இருப்பாங்க, வாங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆமாம், உங்கள் அம்மா கிட்ட நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லியாச்சு. அம்மா தான் ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒன்று, உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இப்படி பேசியிருப்பீங்கன்னு.
பரவாயில்ல, உங்கள் அம்மா வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களே.
ஆமாம், அவங்களுக்கு உங்களை பற்றி தெரியாது, அதனால் இப்படி சொல்கிறாங்க. தெரிஞ்சு அப்படி பேச மாட்டாங்க.
சேச்சா, எங்கள் அத்தை எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. வேணா பார்க்குறியா?
என்ன ரெண்டு பேரும் ஆல்ரெடி பேசி வச்ச மாதிரி பேசுகிறீங்க?
ஐயோ இல்லை ரம்யா, நான் எதார்த்தமாக தான் சொல்கிறேன். எனக்காக அவங்க கூட சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்கல்ல, அதை தான் சொன்னேன்.
ஓ, அதான் சொன்னீங்களா? சரி சரி சரி, வாங்க கீழே போய் ஜூஸ் காஃபி ஏதாவது குடிக்கலாம்.
ம் சரிடி, சரி வா போகலாம்.
ம் ஓகே. அம்மா, ரம்யா.
அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை?
ரம்யா, இவரு தான் ரகுவாமா?
ம் ஆமா அத்தை, நான் தான் ரகு. நல்லா இருக்கீங்களா?
ஆ மாப்பிள்ள நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்க அத்தை.
அப்புறம் ரம்யா, மாப்பிள்ள வரதா சொல்லவே இல்லை, எப்படி? ம் நல்லா சமாளிக்கிறமா. உனக்கு உண்மையிலே தெரியாது அப்படிதானே?
ஹே ரம்யா, அத்தைக்கு என்ன தெரியும்? அத்தைக்கிட்ட கேட்குற?
அதானே, எனக்கு என்ன தெரியும், என்கிட்ட கேட்குறாங்க. அம்மா நீ நடிக்காத, எனக்கு நல்லா தெரியும், நீ தான் அவரை வர வச்சிருக்க. ஐயோ சத்தியமா இல்லடி, மாப்பிள்ளையவே நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஏங்க மாப்பிள்ள?
தானே அத்தையா, இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். அத்தை நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க அத்தை.
<laughs> ரொம்ப thanks மாப்பிள்ள. அப்பா சாமி உலகமாக தான் நடிப்பா இருக்கே, ரெண்டு பேரும் இப்பதான் பார்த்துக்கிற மாதிரி எப்படி ஆக்டிங் பண்றீங்க? நாங்கள் இப்பதான்ப்பா உண்மையில பார்த்துக்கிறோம். ரம்யா, மாப்பிள்ளையவே நீ தான் இப்பதான் கூட்டிட்டு வர, எனக்கு எப்படி தெரியும்? நான் இதுக்கு முன்னாடி பார்த்தா இருக்கேன். யாருக்கு தெரியும், பார்த்துருந்தாலும் பார்த்துருக்கலாம்.
ரம்யா, அத்தையை கிண்டல் பண்ணாத, நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் அத்தையவே.
சரிப்பா சாமி, நான் கிண்டல் பண்ணல, நம்பிட்டேன், விடுங்க. மாப்பிள்ள நீங்கள் நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. அப்புறம் நான் ரம்யாவை கூட்டிகிட்டு போக தான் வந்தேன்.
என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ள, கூட்டிகிட்டு போகிறீங்களா? ஆமாம்மா, அவர் என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு, நான் அவர் கூட கிளம்பட்டுமா? அப்படியே ரம்யா? சரிம்மா, நீ கிளம்பு. இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமா என்ன?
அத்தை தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் ரம்யாவை கையோட கூட்டிகிட்டு போகிற அர்த்தத்தில் தான் வந்ததே. ப்ளீஸ் அத்தை, நான் ரம்யாவை கூட்டிகிட்டு போகிறேன். உங்கள் பிள்ளைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன். என்னை நம்பி அனுப்புங்களேன் ப்ளீஸ்.
ஐயோ மாப்பிள்ள, உங்கள் பொண்டாட்டியை நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க, இதுக்காக இவ்வளோ கெஞ்சணும்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொன்னாலே போதும், தாராளமாக கூட்டிகிட்டு போங்க.
அத்தை உங்களுக்கு இது எதுவும் ஆட்சேபனை இல்லையே?
அதெல்லாம் எதுவும் இல்லை மாப்பிள்ள. என் மாப்பிள்ளையும் என் பிள்ளையும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். நீங்கள் தர சந்தோஷமே எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது தான். இவன் இங்கேயும் நீங்கள் அங்கே இருக்கிறது நல்லாவா இருக்கு. தாராளமாக கூட்டிகிட்டு போங்க. என்னம்மா என்னை துரத்தி விடதான் ரொம்ப நாளாக பிளானிங்கில் இருந்த போல. ஏய் இப்படியெல்லாம் இல்லை, தாராளமாக போயிட்டு வா. மாப்பிள்ளை எங்கே இருக்காரோ அங்கே தான் நீங்கள் இருக்கணும். ஒழுங்கா மாப்பிள்ளை கூப்பிட்ற இடத்துக்கு போகிற வழியை பாரு. அதேப்பா, நான் என்னமோ வரமாட்டேன்னு சொல்கிற மாதிரியும் நீ என்னமோ வழிகட்டாயப்படுத்தி போகிற சொல்ல மாதிரியும் இருக்கு. ஏம்மா?
அத்தை நாங்கள் கிளம்புற அத்தை, லேட் ஆயிரும் போய் சேர்றதுக்கு.
மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை காஃபி டீ எதுவுமே குடிக்காம உடனே கிளம்புறேங்கிறீங்க? இருங்க மாப்பிள்ளை, நான் ஒரு ஜூஸாவது போட்டு எடுத்துட்டு வரேன். ஆமாங்க, அம்மாக்காக ப்ளீஸ் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு போங்க.
சரிங்க அத்தை, சரி எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் ஆசையும் கெடுக்காட்டி பாவம் நீங்களும் கேட்டு நான் வேணா நான் நல்லா இருக்கும், எடுத்துகிட்டு வாங்க அத்தை, பரவாயில்ல.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ளை, இருங்க 2 நிமிஷம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க அத்தை.
ஏண்டி என்னடி எங்கள் அத்தையை ரொம்ப தான் கலாய்க்கிறா? இதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்கோ.
ம், உங்களுக்கு அத்தைனா எனக்கு அம்மா, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இருக்கு இருக்கு. அதுக்குன்னு ரொம்ப ஓவரா எங்கள் அத்தையை கலாய்க்காத, நல்லா இருக்காது பார்த்துக்கோ. அப்புறம் பதிலுக்கு நானும் உன்னை கலாய்ச்சி விட்ருவேன். பாவண்டி அவங்க.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
பின்ன உன்னால வச்சு சமாளிக்கிறாங்களே, அதனால தான் சொன்னேன்.
டாக்டரே நல்லா இல்லை பார்த்துக்கோங்க.
நல்லா இல்லைன்னு தான் நானும் சொல்கிறேன்.
சப்பா டைமிங்க்கு கவுண்டர் கொடுத்தா நான் என்னதான் பண்ணுறது?
அதெல்லாம் அப்படிதான், என்ஜாய் பண்ண வேண்டியதான்.
ம், நல்லா என்ஜாய்மெண்ட் தான். ரம்யா, மாப்பிள்ள, ஏங்க அம்மா வந்துட்டாங்கங்க.
வாங்க அத்தை.
இந்தா ரம்யா, நீ ஒன்று எடுத்துக்கோ. மாப்பிள்ள இந்தாங்க மாப்பிள்ள.
ஆ கொடுங்க அத்தை.
குடுமா. இந்தாம்மா. அம்மா நீயும் எங்கள் கூட ஊருக்கு வாவேம்மா. இல்லைம்மா ரம்யா, நீங்கள் முதல்ல போங்க, நான் அப்புறமா நம்ம வீட்டுக்கே வரேன். இங்கே எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கும், எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வரணும்ல. நாம் வந்து 3 நாளாக இங்கே தான் இருக்கோம், எல்லாம் கச கசன்னு ஆயிடுச்சுலம்மா. என்னம்மா நீ, அதெல்லாம் ஆள் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம், நீங்கள் வாங்கலேன். இல்லடி ரம்யா, இப்படியெல்லாம் வந்ததை நம்மளே போட்டு எரிஞ்சிட்டு போகக்கூடாது. இன்னொரு டைம் வரும்போது இப்படி இருந்தால் நல்லாவா இருக்கும் சொல்லு. நீங்கள் போங்க, நானும் 2 நாளில் வந்துடுவேன்.
அத்தை தனியாக இருக்கிறதுக்கு எதுவும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லையே? இல்லைன்னா நாங்கள் இருந்துட்டு கூட போகிறோம்.
மாப்பிள்ள பரவாயில்ல மாப்பிள்ள, என்னை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்களும் ரம்யாவும் வீட்டில் போய் செட்டில் ஆகிற வழியை பாருங்கள். என்ன நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ள.
சரிங்க அத்தை, எப்போனாலும் கால் பண்ணுங்க.
சரிங்க மாப்பிள்ள, ஜூஸை குடிங்க.
சரிங்க அத்தை. ரம்யா நீயும் குடிடி.
இதோ குடிக்கிறேங்க. மம்மி மேங்கோ ஜூஸ் யம்மியாக இருக்குது. உனக்கு பிடிச்ச மேங்கோ ஜூஸ் தான் போட்டேன். மாப்பிள்ள உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு தெரில, அதனால் 2 பேர்த்துக்கும் ஒன்றே போட்டேன்.
பரவாயில்ல அத்தை, அதனால் என்ன, ரம்யா பிடிக்கிறதா எனக்கும் பிடிக்கும். எனக்கும் மேங்கோ ஜூஸ் பிடிக்கும் அத்தை.
அப்படிங்களா மாப்பிள்ள? சரிங்க மாப்பிள்ள. ட்ரெஸ்லாம் ஆல்ரெடி பேக்கிங்கில் தான் இருக்குது. நீ என்ன பண்ணுற, ஒரு பட்டு சாரி மாதிரி எடுத்து கட்டிட்டு போம்மா. ஆமாம் அதெல்லாம் எதுக்குமா, இதோடையே போகிறேன். இது வேண்டாம், இது பிளாக் கலர். மொத முதல்ல புகுந்த வீட்டுக்கு போகிற, இப்படியா போவ? பட்டு சேலை கட்டிட்டு மங்களகரமாக போ. நேரம் ஆயிடுமா.
ரம்யா அத்தை சொல்கிறது கரெக்டு தான். அத்தை சொல்கிற மாதிரியே பண்ணு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம வீட்டுக்கு வரா சொன்னபடி பிளாக் எதுக்கு, நல்லா உனக்கு பிடிச்ச கலராக பார்த்து எடுத்து கட்டிட்டு வா.
ம், மாப்பிள்ளை கூட புரிஞ்சுக்கிறாரு. இவ என்னைக்கு தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறாளோ. என்ன 2 பேரும் சேர்ந்து என்ன ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க? சரி இல்லையே. சும்மாடி போ, போயிட்டு வசிக்கிறேன், நேரம் ஆயிட்டு இருக்குல்ல. ம் சரிங்கம்மா, வந்துடுறேங்க.
ஆ சரி ரம்யா, போயிட்டு வா.
மாப்பிள்ள ரம்யா ஏதாவது சிடி சிடின்னு பேசுவாளே தவிர மற்றபடி மனசில் ஒன்றும் இருக்காது. தயவு செஞ்சு கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கோங்க மாப்பிள்ள.
அத்தை இதெல்லாம் நீங்கள் எனக்கு சொல்லணுமா? அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன் அத்தை, தைரியமாக இருங்க.
எங்க நான் ஏதாவது சொல்லிட்டேனோன்னு சொல்லிடுவீங்களோன்னு நினச்சி பயந்துட்டேன். நல்ல வேளை நீங்கள் எதுவும் காட்டிக்கல.
ஆமாத்த, அவ கேட்டுட்டு தான் இருந்தா. நான் அப்படியே பேசி சமாளிச்சிட்டேன். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுனீங்களா? அதான் ரம்யா கண்டுக்கல.
நல்லா பார்த்துக்காங்க மாப்பிள்ள. எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பொட்ட பிள்ளைன்னா இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
அதெல்லாம் ரம்யா நல்லபடியாக வலுவாத்த. என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை இல்லாத மாப்பிள்ள இப்பயே கையோடு அனுப்பி விடுறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலுமே நான் அனுப்பவே மாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களே எங்கள் வீட்டுக்கு வாங்க. நீங்கள் தான் வர மாட்டேங்கிறீங்க.
வரேன் மாப்பிள்ள, நீங்கள் போங்க, போய் உங்கள் வீட்டில் எல்லாம் சமாதானம் ஆகுங்க. கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன்.
ம் சரிங்க அத்தை.
என்னங்க கிளம்பலாமா? எம்மாடி தங்கம் அழகாக இருக்கம்மா. இம்பிட்டு நாளாக உன்னை இப்படி பார்க்க முடியல கவலையாக இருந்தேன். இன்னைக்கு தான் மனசார சொல்கிறேன், நீ அவ்வளோ அழகாக இருக்க. நெத்தியில் குங்குமம், கழுத்தில் தாலி, தலையில் மல்லிகைப்பூ. புது பொண்ணுனா புது பொண்ணு தான்.
ஆமா ரம்யா, ரொம்ப அழகா இருக்கடி. என் கண்ணே பற்றும் போல.
தேங்க்ஸ்மா. சரிங்கம்மா, நேரம் ஆகிறக்குள்ளே கிளம்புங்க. ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு ஃபோன் பண்ணுங்க ஊருக்கு போயிட்டு. ம் சரிம்மா. நீயும் வானா கேட்கவே மாட்டேங்கிற. எம்மாடி, நான் எல்லாம் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டேன். என்னை பற்றி கவலைப்படாத. நீ போய் அங்கே சந்தோஷமா இரு, சரியாம்மா? ம் சரிம்மா. கஷ்டமாக இருக்கு உன்னை தனியாக விட்டுட்டு போகிறத நினைக்கும் போது. இங்கே பாரு ரம்யா, அம்மாவை நினச்சி கவலைப்படாத, சரியா? சரி கிளம்புங்க.
ரம்யா பா ரம்யா, நான் எடுத்துக்கிறேன்.
ம் சரிங்க.